ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீதவரி குழல் கிண்டி அழிமூச. சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீதவரி குழல் கிண்டி அழிமூச. தேனில் இனிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசமனைத்தையும் வென்ற விழிமானார். தேனில் இனிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசமனைத்தையும் வென்ற விழிமானார். மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாநிலகப்பட நொந்து திரிவேனோ. மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாநிலகப்பட நொந்து திரிவேனோ. வாலரவி கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள்தாராய். வாலரவி கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள்தாராய். பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலை குலகன்று கணையால். பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலை குலகன்று கணையால். பாரமரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து பால்வருண தலைவன் சொல் வழியாலே. பாரமரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து பால்வருண தலைவன் சொல் வழியாலே.
வேலையடைத்து வரங்கள் சாடி அரக்க இலங்கை வீடணருக்கருள் கொண்டல் மருகோனே. வேலையடைத்து வரங்கள் சாடி அரக்க இலங்கை வீடணருக்கருள் கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வாலரவிக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய். வாலரவிக்கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய். மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே.
சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீத வரிக்குழல் கிண்டி அளி மூச தேனில் இனிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசம் அனைத்தையும் வென்ற விழிமானார் மாலை மயக்கில் விழுந்து காமக்கலைக்குள் உழைந்து மாலிலகப்பட நொந்து திரிவேனோ. பொதுமாதரின் மகிழ்ச்சி தரும் மயக்கத்தில் விழுந்து சிற்றின்ப மயக்கத்தில் சிக்கி மனம் நொந்து திரிவேனோ. வால ரவி கிரணங்களாம் என உற்ற பதங்கள், உதயசூரியனின் கிரணங்கள் என்று ஒப்பிடும்படியான ஒளி வீசும் உனது திருவடிகள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய். என்னை கவர்ந்து இழுக்கும் பெண் மாயையை அழிக்க உனது திருவருளை நல்க வேண்டும். பாலைவனத்தில் நடந்து அங்க நாட்டை கடந்து ஒரு பாலைவனத்தின் வழியாகச் சென்று இங்குதான் விஸ்வாமித்திரர் ஸ்ரீராமருக்கு பசி தாகம் முதலியவற்றை விலக்க வல்ல பலை அசுபலை மந்திரங்களை உபதேசித்தார். நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்று கருநிற அரக்கியான தாடகையை கொன்று ஜெயித்து பெரிய சித்திரகூட பர்வதத்தையும் கடந்து இங்கு வால்மீகி ஆசிரமம் இருந்தது. தற்காலத்தில் பண்டேல்கண்ட் என்று அழைக்கப்படுகின்றது. கணையால் 7 பார மரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து அம்பு கொண்டு 7 பருத்த மராமரங்களை அழித்து வாலியின் மார்பை பிளந்து பால் அச்சத்துடன் தன்னிடம் ஓடி வந்த வருணத் தலைவன் சொல் வழியாலே வருணராஜன் விரித்துச் சொன்ன மார்க்கத்தின்படி வழியினை தருதி என்றான் வருணனை நோக்கி வள்ளல்.
செல்லுதி சேது என்று ஒன்று இயற்றி என் சிரத்தில் மேலாய குன்று கொண்டு அடுக்கி சேது குழிற்றுவீர் என கூறி சென்றனன் இருக்கை நோக்கி வருணன் என்று கம்பராமாயண பாடல். வேலை அடைத்து அரக்கர் வரங்கள் சாடி, கடல் அணை கட்டி அடைத்து அரக்கர்கள் முன்னால் தவம் செய்து பெற்றிருந்த வரங்களை பயனற்றதாய் செய்து இலங்கை வீடனருக்கு அருள் கொண்டல் மருகோனே. இலங்கை அரசாட்சியை விபீஷணருக்கு கொடுத்து அருள் செய்த தெற்கரசர் பௌசை குலைத்து வீடனருக்கு நற்கரசை அளித்து பரிதகழையா முன் வந்து பரிவாலே பரவிய விபீஷணன் பொன் மகுட குண்டி சூடி நின்ற சுழலகபால கொங்கை என்ற பாடலிலே மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து, நீ மிகவும் விரும்பும் திருத்தணி, திருச்செந்தூர், பெரிய பழனிமலை ஆகிய தலங்களில் சாநித்தியமாக அமர்ந்து வேதமனத்தில் அமர்ந்த பெருமாளே, வேதாரண்யத்தில் விற்றிருக்கும் பெருமாளே, ஒளி வீசும் உனது திருவடிகள் என்னை கவர்ந்திழுக்கும் பெண்மாயை அழிக்க உனது திருவருளை நல்க வேண்டும்.
வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். சேலை உடுத்து என துவங்கும் வேதவன திருப்புகழ் கேட்டோம். ராமாயணத்தை பார்ப்போம். ஆஞ்சநேயர் வாலி சுக்ரீவனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த சுக்ரீவனின் அண்ணன் வாலி கைலாய மலையில் இருக்கும் சிவபெருமானின் பூரணமான அருளை பெற்றவன். தேவர்களும் அசுரர்களும் இருபுறமுமாய் பிரிந்து நின்று வாசுகி எனும் பாம்பை கயிறாகவும் மந்தரமலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலில் அமுதம் எடுப்பதற்காக பல காலம் வலிந்து கடைந்து கொண்டிருந்தார்கள். அப்படி நெடுங்காலம் கடைந்தும் அமுதம் வெளிவராமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த வாலி அந்த தேவர்களையும் அவுணர்களையும் விலகி போக சொல்லிவிட்டு தான் ஒருவனாகவே தன் வாலை மந்தரகிரியிலே கயிறாக கட்டி கடைந்து அமுதத்தை எழச் செய்து அமுதத்தை தேவர்களுக்கு அளித்தான் என்பது ஒரு வரலாறு. இந்த வாலி பஞ்சபூதங்களின் ஆற்றலை ஒருங்கே பெற்றவன். வாலி தினமும் 8 திக்குகளின் எல்லைகளுக்கு சென்று ஆங்காங்கே உள்ள சிவத்தலங்களிலே வழிபட்டு வரும் கடமை உடையவன். கால் செலாது அவன் முன்னர் கந்தவேள் வேல் செலாது அவன் மார்பின் வென்றியால் வால் செலாது வாய் அல்லது ராவணன் கோல் செலாது அவன் குடை செலாது அரோ. அவ்வளவு வலிமையுடைய வாலியின் முன்பாக காற்று கூட புக முடியாது. அவனுடைய மார்பில் கந்தவேளின் வேலும் செல்லாது. அவனுடைய வால் செல்லாத இடங்களிலே அல்லாமல் இராவணனின் ஆட்சி அதிகாரம் செல்ல முடியாது. அது மட்டுமா, ராவணனின் குடையும் செல்லாது. வாலி தன்னுடைய இடத்தை விட்டு பெயர்ந்து எழுப்பிச் செல்லுவானானால் அவனுடன் மலைகள் எல்லாமும் உடன் எழும். அவன் தோள் மோதினால் அண்டங்கள் மோதிக்கொள்ளும். அன்று வராக அவதாரமும் கூர்மாவதாரம் எடுத்த திருமாலோடு ஒப்பிடத்தக்க வலிமையுடையவன் வாலி. இரண்யனின் மார்பில் விழுந்த நரசிம்மத்தாலும் கூட பிளக்க முடியாத வலிமை படைத்தவன் வாலி. இரண்யாட்சன் என்னும் அசுரன் பூமி சுருட்டி கொண்டு பாதாளத்துக்குள் சென்று விடுகிறான். அவர்கள் திருமாலிடம் சென்று முறையிட அவர் ஒரு வராக அவதாரம் எடுத்து பன்றி உருவம் எடுத்துக்கொண்டு அந்த அசுரனை பின்பற்றி பாதாளத்துக்குள் சென்று அந்த அசுரனை கொன்று பூமியை தன் கொம்பிலே ஏந்தி கொண்டு வந்து முன்போல நிலைநிறுத்தினார். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த பொழுது மத்தாக நடப்பட்டிருந்த மந்திரமலை கீழே ஆழ்ந்து போய்விடாமல் இருக்க திருமால் ஒரு பெரிய ஆமை உருவம் எடுத்துக்கொண்டு கடலுக்கடியிலே இருந்து அந்த மலையை தூக்கி தாங்கினார்.
இந்த இரு அவதார புருஷர்களாக திருமால் வந்தார். அந்த வராகமும் கூர்மமும் கூட இவன் வலிமையோடு ஒப்பிட முடியாது என்று அனுமன் கூறுகிறார். பாரிடந்த விம்பன்றி பண்டை நாள் நீர்கணைந்த பேராமை நேர்வுளான் மார்பிடந்த மா எனினும் மற்றவன் தார்கிடந்த தோள் தகைய வல்லதோ. ஆதிசேஷன் இந்த பூமியை ஓரிடத்திலே இருந்து கொண்டுதான் தாங்குவான். ஆனால் இந்த வாலியோ நடந்து கொண்டே தாங்குகிறான். கடல் ஓசையிடுவதும் காற்று வீசுவதும் சூரியன் தேரில் சுற்றுவதும் கூட வாலிக்கு இடையூறு இன்றி பயந்து கொண்டுதான் இயங்குகின்றன என்றால் வாலியின் வலிமையை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? இப்படி வாலியிடம் கொண்ட அச்சத்தினால் உலகில் உள்ள மற்ற உயிரினங்கள் யாவும் அவனது கருத்துக்கு மாறுபாடின்றி அவனுடன் ஒன்றுபட்டு உயிர் பிழைத்து வருகின்றன. இந்த வாலியின் வால் இருக்கிறதே, அதன் மகிமையை கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு சமயம் வாலி மாலை நேரத்தில் கடற்கரை அருகே சாயங்கால சந்தி முதலான நியமங்களை செய்து கொண்டிருந்த பொழுது ராவணன் அவன் அறியா வண்ணம் பின்புறமாக சென்று தன்னுடைய 20 வலிய தோள்களாலும் அந்த வாலியை கட்டிப்பிடித்தான். வாலி அதை உணர்ந்ததும் தனது சந்தி நியமத்துக்கு குறைவு ஏற்படாமல் அந்த ராவணனை தன் வாலால் இறுக பிணித்து வைத்து எல்லா கடல்களிலும் சந்தியாவந்தனம் முடிந்த பிறகு தன் வாலிலே அவனை தொங்கவிட்டபடி அந்த அரக்கன் தன் 10 வாய்களிலும் ரத்தம் சிந்தி வரும்படி உலகின் பல பாகங்களிலும் சுற்றித் திரிந்தான். துன்பம் தாங்காமல் அந்த ராவணன் வாலியிடம் வருந்தி வேண்ட இனி தன்னிடம் வம்புக்கு வரக்கூடாது என்று விரட்டியடித்து விட்ட கதையும் அனுமன் சொன்னார். ரிக்ஷரஜசு என்ற வானரவீரன் பார்வதி தேவியின் சாபத்தால் பெண் வானரமாக உருவெடுத்தான். அவளை இந்திரனும் சூரியனும் விரும்பி அடைய முறையே இந்திரனுக்கு வாலியும் சூரியனுக்கு சுக்ரீவனும் பிறந்ததாக கூறுவார்கள். எனவே இவர் இருவருக்கும் தாய் ஒருத்தியே, ஆயினும் தந்தை வெவ்வேறானவர். அத்தகைய வாலி எங்கள் வானர குலத்துக்கு அரசனாகவும் சுக்ரீவன் இளவரசராகவும் இருந்து வந்தார்கள். இப்படி இருந்த காலத்தில் வாலியின் பழைய பகைவன் மாயாவி என்னும் அசுரன் ஒருவன் வந்து வாலியை தாக்கினான். வாலிக்கும் மாயாவிக்கும் கடும் யுத்தம் நடந்தது. நீண்ட நெடிய அந்த துவந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இருவரும் போரிட்டுக் கொண்டே இருக்கையிலே அந்த மாயாவி ஒரு குகைக்குள் சென்று விட்டான். கோபமடைந்த வாலி சுக்ரீவனை அழைத்து, நான் இந்த குகைக்குள் நுழைந்து அந்த மாயாவியை கொன்றுவிட்டு மீள்வேன், அதுவரை நீ இந்த பிலத்தின் வாயிலில் காவல் காத்துக் கொண்டிரு என்று சொல்லிவிட்டு குகைக்குள் அவனும் நுழைந்தான். வாலி அப்படி குகைக்குள் நுழைந்து 14 பருவங்கள் ஆகியும் பிலத்துக்குள்ளிலிருந்து வாலி வெளியே வரவில்லை. பருவம் என்பது 2 மாதம். பருவங்கள் முறையே இளவேனில், முதுவேனில், கார், குதிர், முன்பனி, பின்பனி என 6 பருவங்கள். சுக்ரீவன் காவல் காத்துக் கொண்டு நின்றான். அண்ணன் குகைக்குள்ளிருந்து வெளியே வராமையால் வருந்தி அழுதான். அங்கு அருகில் இருந்த வானரர்கள் அனைவரும் அவனை தேற்றி தொழுது, வாலி இறந்திருக்கலாம், நாட்டுக்கு அரசன் தேவை, நீயே அரசனாக முடிசூட்டுக் கொள் என்றார்கள். சுக்ரீவன், அது தவறு, அவ்வாறு என்னால் செய்ய முடியாது என்று அண்ணன் மீது உள்ள அன்பின் காரணமாக மறுத்தான்.
நானே பிலத்துக்குள் நுழைந்து என் அண்ணனுக்கு ஏற்பட்ட கதியை கண்டு அறிந்து வருவேன். அந்த மாயாவியை கொல்வேன். முடியாவிட்டால் அவனோடு போர் செய்து மாழ்வேன் என்று அந்த குகைக்குள் நுழைய முயன்றான் சுக்ரீவன். ஆனால் வானரகுல பெரியோர்கள் இதற்கு சம்மதிக்கவில்லை. சுக்ரீவனை கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்று முடிசூட்டி விட்டனர். இப்படி அரசுரிமை இவன் மீது திணிக்கப்பட்டதை அன்றி இவன் விரும்பி அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. சுக்ரீவன் மட்டும் வாலி இறக்கவில்லை என்றே நம்பி தனக்கு அரசுரிமை தேவையில்லை என்ற நிலையிலேயே இருந்தபொழுது அந்த குகையினின்றும் வாலி அந்த மாயாவியை கொன்றுவிட்டு வெளியே வந்தான். வானரங்கள் நாடு திரும்புகையில் குகை வாயிலே ஒரு பெரிய பாறையை கொண்டு அடித்துவிட்டு திரும்பினர். அதை வாலி தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்தான். குகையின் வாயை மூடிவிட்டு நாட்டை தம்பி சுக்ரீவன் அபகரித்துக் கொண்டான் என்று வாலி கடும் கோபம் கொண்டான். வாலி வெளியே வந்துவிட்ட செய்தி அறிந்து சுக்ரீவன் ஓடி வந்து அவனது அடிபணிந்து வணங்கினான். சுக்ரீவன் மாறுபாடற்ற தூய மனம் உடையவன். தான் வேறு வாலி வேறு என்று நினைக்காத ஒருமித்த மனமுடையவன். நடந்த வரலாற்றை எல்லாம் வாலியிடம் சொல்லி அவனையே நாட்டை ஆளும்படி கேட்டுக்கொண்டான். ஆனால் கடும் கோபமுற்றிருந்த வாலி சுக்ரீவன் கூறிய சமாதானங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அவனை அடித்து புரட்டி எடுத்தான். உயிர் போய்விடும் என்கிற நிலையிலே தப்பி ஓடிவிட்டான். வாலி வர முடியாத இந்த ரிஷி பர்வதத்துக்கு வந்து இங்கேயே தங்கிவிட்டான். ஐயனே, இன்னொன்றும் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுக்ரீவனுக்கு உரிமையான ருமை என்னும் பெயர் கொண்ட அவனது மனைவியையும் வாலி விரும்பி அபகரித்துக் கொண்டான். இவன் நாட்டையும் இழந்தான், மனைவியையும் இழந்து உயிர் பிழைத்து இந்த மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று இந்த வரலாற்றை அனுமன் சொல்ல கேட்டுக் கொண்டிருந்த ராமனுக்கு உதடுகள் துடித்தன. கோபத்தில் அவன் தாமரை முகம் கூட செவ்வல்லி போல சிவந்து நின்றது என்கிறார். தனது சிற்றன்னை கேட்ட வரத்துக்காக தம்பி பரதனுக்கு நாட்டை கொடுத்துவிட்டு கானகம் வந்த ராமனுக்கு தம்பியின் மனைவியை வாலி அபகரித்துக் கொண்டான் என்ற செய்தி கடும் கோபத்தை உண்டாக்கியது. இப்படிப்பட்ட கொடும் தொழில் புரிந்த வாலி உயிர் வாழக்கூடாது. எங்கே அவன்? இப்பொழுதே அவன் உயிரை என் அம்பினால் குடித்து உனது நாட்டையும் உன் மனைவியையும் விட்டு தருகிறேன் என்று சூளுரைத்தார். உலகம் ஏழினோடு ஏழும் வந்து அவன் உயிர்க்கு உதவி விலகும் எனினும் வில் இடை வாலியின் விட்டு இத்தலைமையோடு நின் தாரமும் உனக்கு இன்று தருவேன், புலமையோய் அவன் உறைவிடம் காட்டு என புகன்றான். சுக்ரீவனுக்கு இனி வாலியின் வலி ஒழிந்தது என்று உறுதி ஏற்பட்டது. தன் இருக்கையை விட்டு எழுந்து வந்து ராமனிடம் இது பற்றி நாம் ஆலோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது என்றான். வாலியை வெல்லும் ஆற்றல் ராமனுக்கு உண்டா என்பதில் அவனுக்கு ஐயம் ஏற்பட்டதால் தன் அமைச்சர்களிடம் அது குறித்து ஆலோசனை பெற எண்ணினான். அவ்வாறு அவன் தன் அமைச்சருடன் இது குறித்து தனிமையிலே ஆலோசித்தான். அப்பொழுது அனுமன் சொல்கிறார், சுக்ரீவா, உன் மனதில் ஓடும் எண்ணங்களை நான் ஊகித்து தெரிந்து கொண்டேன். வாலியை கொல்லும் ஆற்றல் இவருக்கு உண்டோ என்று சந்தேகிக்கிறாய். இது பற்றி இனி நான் சொல்வதை மட்டும் கேட்டு நடப்பாயாக என்றார். ராமனுடைய கைகளிலும் கால்களிலும் சங்கு சக்கர ரேகைகள் உள்ளன. இந்த உத்தம லட்சணங்கள் திருமாலை தவிர வேறு யாருக்கும் இல்லை. இந்த ராமபிரான் அந்த திருமாலின் அவதாரமே என்று வேறில்லை. பூமியில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி அவதரித்திருக்கிறார். என்னை ஈன்ற எனது தந்தை வாயு பகவான் எனக்கு என்ன கூறியிருக்கிறார் தெரியுமா? இவ்வுலகங்கள் அனைத்தையும் படைத்தவனான பிரம்மதேவனை ஈன்றவரான திருமாலுக்கு அடிமை செய்து வாழ்வதே உனது வாழ்வின் குறிக்கோளாக கொள்க.
நான் கடைத்தேற எனக்கு நீ செய்ய வேண்டிய கடன் அதுவே என்று சொல்லியிருக்கிறார். அந்த திருமால் அவதாரத்தை அவர்தான் திருமால் என்று நான் எப்படி அறிந்து கொள்வது என்று என் தந்தையிடம் கேட்டேன். உலகில் எவர்க்கும் துன்பம் நேரிடுகின்ற பொழுது அதனை துடைத்து நீக்கும் பொருட்டு தோன்றி அருளுவான். அவனை கண்டவுடன் உன் உள்ளத்தில் பேரன்பு உண்டாகி இதயம் நெகிழ்வடையும். அதுவே நீ திருமாலை உணர்ந்து கொண்டதற்கு அறிகுறி என்றார். நான் ராமனை முதன் முதலாக கண்டபொழுது அத்தகைய அனுபவம் கிடைக்கப் பெற்றேன். எனவே இவர்தான் திருமாலின் அவதாரம் என்பதிலே வேறு ஐயப்பாடு எதுவும் உண்டோ என்றார் அனுமன். ஐயனே, அந்த ராமனின் வலிமையை நீ தெரிந்து கொள்ள இன்னொரு உபாயம் இருக்கிறது. நாம் போகும் வழியில் 7 மராமரங்கள் இருக்கின்றன. அதனை ராமன் ஒரே அம்பினால் துளைத்தால் அதுவே அவனது திறமைக்கு சான்றாகும் என்றார் அனுமன் சுக்ரீவனிடம். மண்ணுள் ஓரரா முதுகிடை முளைத்த மாமரங்கள் எண்ணில் ஏழுள அவற்றில் ஒன்று உருவ எய்திடுவோன் விண்ணுள் வாலிதன் ஆர் உயிர் விடுக்கும் என்று உலகின் கண் உளோர்கள் தாம் கழறிடும் கட்டுரை உளதால். அது கேட்டு சுக்ரீவன், நன்று நன்று, நீ கூறிய உபாயம் மிகவும் நல்லது என்று சொல்லி அனுமனை தழுவிக்கொண்டார். பிறகு அனைவரும் அவ்விடம் விட்டு அகன்று ராமபிரான் இருக்கும் இடத்தை அடைகின்றார்கள். ராமனிடம் சுக்ரீவன், ஐயனே, நான் தங்களிடம் செய்து கொள்ளும் விண்ணப்பம் ஒன்று உள்ளது என்றார். கேள் என்றார் ராமன். நன்று நன்று எனா நல் நெடும் குன்றமும் நானும் தன் துணை தனி மாருதி தோளினைத் தழுவி சென்று செம்மலை குறுகி யான் செப்புவது உளதால் ஒன்று உனக்கு என ராமனும் உரைத்தீயது என்றார். உடனே சுக்ரீவன் சொல்கிறான், வாருங்கள், நாம் இந்த வழியாக போக வேண்டும் என்று தொலைவில் ஒரு இடத்திற்கு கூட்டிச் செல்கிறான். அங்கு 5 2 7 மராமரங்கள் வரிசையிலே இருந்தன. இவற்றை தாங்கள் ஒரே அம்பினால் துளைத்து என் நெஞ்சின் துன்பம் தீர்ப்பீராக என்றான். வாலி அந்த மரங்களை அசைத்து அவற்றின் இலைகளை யாவும் உதிருமாறு செய்திருந்தான். அதன் பொருட்டு ராமனை அவற்றை ஓர் அம்பினால் துளைக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஏக வேண்டும் இந்நெறியன இனிது கொண்டு ஏகி மாகம் நீண்டன குறுகிட நிமிர்ந்தன மரங்கள் ஆக 5 2 1 உருவ நின் அம்பு போகவே எந்தன் மனத்திடர் போம் என புகன்றான். ராமன் புன்முறுவல் பூத்தார். இவன் நம் வலிமையை சோதிக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு தன் வில்லில் நாண் ஏற்றி அந்த மரங்களின் அருகில் சென்றான். தன் வில்லின் நாணை இழுத்து பெருத்த ஓசை எழுப்பினான். பின்னர் ஓர் அம்பை வில்லில் பூட்டி நாணை நன்கு இழுத்து அம்பை விரைந்து செலுத்தினான். ராமபிரான் செலுத்திய அந்த அம்பு 7 மராமரங்களையும் துளைத்து கீழ் மேலாக அமைந்துள்ள 7 உலகங்களையும் உட்புகுந்து பின்னர் 7 என்னும் தொகையிலே பொருள் எதுவும் இல்லாமையால் ராமனிடமே அந்த அம்பு திரும்ப வந்து சேர்ந்தது. 7 மாமரம் உருவி கீழ் உலகம் என்று இசைக்கும் 7 ஊடு புக்கு உருவி பின் உடனடுத்து இயன்ற ஏழிலாமையால் மீண்டது அவ்விராகவன் பகழி 7 கண்ட பின் உருவுமால் ஒழிவது அன்று இன்னும்.
வையம் நீ வானும் நீ மற்றும் நீ மலரின் மேல் ஐயன் நீ ஆழிமேல் ஆழிவாழ் கையன் நீ செய்ய தீயனைய அத்தேவும் நீ நாயினேன் உய்ய வந்து உதவினாய் உலகம் உவந்து என்று சுக்ரீவன் ராமனை புகழ்கிறான். வானவீரர்கள் மகிழ்ச்சியால் ஆடினார் பாடினார் அங்குமெங்கும் கழித்து ஓடினார். உவகை நின் அறவை உண்டு உணர்கிறார் நேடினாம் வாலி காலனே எனா நெடிது நாள் வாடினார் தோளெல்லாம் வளரமற்று அவரெல்லாம் என்று கம்பர் பாடுகிறார். இன்று நாம் கேட்ட சேலை உடுத்து எனும் வேதாரண்ய பாடலில் கணையாலே ஏழ் வார மரத்திரள் மங்க என்ற வரியிலே இந்த நிகழ்வை குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரி பெருமான். பாடலின் பிற்பகுதியிலே ராமாயண குறிப்பை சொல்லியிருக்கிறார். அதை கேட்போம்.
பாலைவனத்தில் நடந்து அங்க நாட்டை கடந்து ஒரு பாலைவனத்தின் வழியாக சென்று இங்குதான் விஸ்வாமித்திரர் ஸ்ரீராமருக்கு பசி தாகம் முதலியவற்றை விலக்க வல்ல பலை அசுபலை மந்திரங்களை உபதேசித்தார். நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்று கருநிற அரக்கியான தாடகையை கொன்று ஜெயித்து பெரிய சித்திரகூட பர்வதத்தையும் கடந்து இங்கு வால்மீகி ஆசிரமம் இருந்தது. தற்காலத்தில் பண்டேல்கண்ட் என்று அழைக்கப்படுகின்றது. கணையால் ஏழு பார மரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து அம்பு கொண்டு ஏழு பருத்த மராமரங்களை அழித்து வாலியின் மார்பை பிளந்து பால் அச்சத்துடன் தன்னிடம் ஓடி வந்த வருணத் தலைவன் சொல் வழியாலே வருணராஜன் விரித்துச் சொன்ன மார்க்கத்தின்படி வழியினை தருதி என்றான் வருணனை நோக்கி வள்ளல் செல்லுதி சேது என்று ஒன்று ஏற்றி என் சிரத்தில் மேலாய குன்று கொண்டு அடுக்கி சேது குழிச்சுவீர் என கூறி சென்றனன் இருக்கை நோக்கி வருணன் என்று கம்பராமாயண பாடல். வேலை அடைத்து அரக்கர் வரங்கள் சாடி கடல் அணை கட்டி அடைத்து அரக்கர்கள் முன்னால் தவம் செய்து பெற்றிருந்த வரங்களை பயனற்றதாய் செய்து இலங்கை வீடனருக்கு அருள் கொண்டல் மருகோனே. இலங்கை அரசாட்சியை விபீஷணருக்கு கொடுத்து அருள் செய்த தெற்கரசர் பௌசை குலைத்து வீடனருக்கு நற்கரசை அளித்து பரிதகழையா முன் வந்து பரிவாரே பரவிய பீஷணன் பொன் மகுட குடி சூடி நின்ற சுழலகபால கொங்கை என்ற பாடலிலே.
அடுத்த பதிவிலே என்ன வரும் என்று எதிர்பார்ப்போடு இருங்கள். முருகாசரணம். குஹராமார்ப்பணமஸ்து.